ഓം സ്വമിയേ ശരണമയപ്പാ ഓം ഹരിഹരുതനേ ശരണമയപ്പ ഓം കണ്ണിമൂല ഗണപതിയേ ശരണമയപ്പാ ഓം കാന്തോതിയേ ശരണമയപ്പാ ഓം അന്നദാന പ്രഭുവേ ശരണമയപ്പാ ഓം ആറ് മുഖൻ സോദരനേ ശരണമയപ്പാ ഓം ആപത്തിൽ കാപ്പോനെ ശരണമയപ്പാ ഓം ഇൻ തമിഴ് സുവയേ ശരണം അയ്യപ്പാ ഓം ഇച്ഛ തവർപ്പവനേ ശരണമയപ്പാ ഓം ഈസനേ ശരണമയപ്പാ ഓം ഉൺമ പരമ്പൊരുളേ ശരണമയപ്പാ ஓம் உலகாலும் காவலனே சரணம் சரணமயப்பா ஓம் ஊமை கருள் புரிந்தவனே சரணம் சரணமயப்பா ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணம் அயப்பா ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணமயப்பா ஓம் எங்கள் குலதெய்வமே சரணமயப்பா ஓம் ஏழை பங்காளனே சரணம் அயப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் அயப்பா ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் அயப்பா ஓம் அயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் சரணமயப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் சரணமயப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் ஓதும் மறைபொருளே சரணம் ஐயப்பா ஓம் ஒளடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் சிவன்மால் திருமகனே சரணம் சரணமயப்பா ஓம் சைவ வைணவைக்கியமே ஐயப்பா ஓம் அச்சங்கோயில் அரசே சரணம் ஐயப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே ஐயப்பா ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமயப்பா ஓம் பொன்னம்பல வாசனே சரணமயப்பா ஓம் வில்லாளி வீரனே சரணமயப்பா ஓம் வீரமணிகண்டனே சரணமயப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமயப்பா ஓம் உத்தமனே சத்தியனே ஐயப்பா ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமயப்பா ஓம் பந்தள மாமணியே சரணமயப்பா ஓம் சகலகலை வல்லோனே சரணமயப்பா ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமயப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமயப்பா ஓம் குரு அளித்தவனே சரணம் சரணமயப்பா ஓம் புலிப்பாலை குணர்ந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா ஓம் பாபரின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா ஓம் தூய உள்ளம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் இரு முடிப்பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் எரிமேலி தர்ம சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா ஓம் நீலவஸ்திர தாரிய சரணம் ஐயப்பா ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பெருமானவத்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் காலைகட்டி நிலையமே சரணம் ஐயப்பா ஓம் அதிர்வேடு பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் அழுதை மலையேற்றமே சரணம் ஐயப்பா ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் கல்லிடும் குன்றமே சரணம் ஐயப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் கரியலந்தோடே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமயப்பா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே ஐயப்பா ஓம் திரிவேணி சங்கமே சரணம் ஐயப்பா ஓம் திருராமர் பாதமே ஐயப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே ஐயப்பா ஓம் தீப ஜோதித் சரணம் ஐயப்பா ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணம் ஐயப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா ஓம் இப்பாச்சி குழியே சரணம் ஐயப்பா ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா ஓம் சரங்குத்தி சரணம் ஐயப்பா ஓம் உரல்குழி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் கருப்பண்ண சாமியே சரணம் ஐயப்பா ஓம் சரணம் ஐயப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணம் ஐயப்பா ஓம் பரவச பேருணர்வே சரணம் ஐயப்பா ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே ஐயப்பா ஓம் கற்பூரப் பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் நாகராச பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் மாளிகை புரதம்மனே ஐயப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணம் ஐயப்பா ஓம் அக்னி குண்டமே ஐயப்பா ஓம் அலங்கார பிரியனே ஐயப்பா ஓம் பஸ்மக்குளமே ஐயப்பா ஓம் சர்க்குருநாதனே ஐயப்பா ஓம் மகர ஜோதியே ஐயப்பா ஓம் மங்களமூர்த்தியே ஐயப்பா